ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பன்னெண்டு ஏக்கருக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வரும். அது மட்டும் இல்லை, உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் நல்ல விலையில் விற்று தரப்படும். நம்ம இன்றைக்கி ஒரு பன்னெண்டு ஏக்கருங்க பார்க்குறீங்களா? பன்னெண்டு ஏக்கருக்கும் நல்ல ரெட் சாயிலு பைப்லைன் சர்வீஸோட இது வந்து எஃப்எம்பி ரோடு தாங்க. மண்பாதை தெரியுது இல்லைங்களா? இது வந்து நம்மளுக்கு எஃப்எம்பி ரோடு தான். நம்மளுக்கு சைட்டுக்கு ரைட் சைடில் ஒரு துண்டு இருக்குது பாருங்கள், தர்பீஸ் போட்டுருக்கல. இதுவும் நம்ம சைடில் வரும். லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மொத்தம் பன்னெண்டு ஏக்கரு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு முந்நூறு மீட்டரில் தார் ரோடு போய் டச் ஆகிடுதுங்க. முந்நூறு மீட்டர் இல்லை நானூறு மீட்டரில் சரியாக போய் தார் ரோடில் டச் ஆகிடுது. அங்கேருந்து ஸ்டேட் பை பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸுங்க. ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷனில் அமர்ந்து அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கும் வந்தவாசிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு twelve kilometres or ten kilometres வருங்க. பன்னெண்டு ஏக்கருக்குமே ஃபுல்லாக தர்பீஸ் தாங்க. நீங்கள் பாருங்கள், பவுண்ட்ரிலாம் தேக்கு மரத்துறது பாருங்கள். இதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. இந்த பன்னெண்டு ஏக்கருக்கு நமக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு தாங்க. சர்வீஸ் போர்டு அங்கே இருக்குது பாருங்கள். ஃப்ரீ சர்வீஸ் தான் நம்மளுக்கு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கிணறு தான். விற்பனைன்றதால நல்லா க்ளீன் பண்ணாமல் அப்படியே இருக்குது, செடிங்கிட்டுமா இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா, ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு கிணறு சுத்தமாகிடும். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் கிணறு. தண்ணியும் பாருங்கள், நல்ல நீர்வளமான கிணறு தான். தண்ணியும் கிட்டத்தட்ட எல்லாமே தண்ணி மேலே தான் இருக்குது. கிணறோட கரை ஒன் சைடு நல்லா இருக்குது, அந்த சைடில் மட்டும் கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. கிணத்துக்கு பக்கத்துலேயும் தர்பீஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு அந்த பவுண்ட்ரி லைன் தெரியுது பாருங்கள். ஜூம் பண்ணுற எல்லோ கலர் கல். நம்ம இந்த பன்னெண்டு ஏக்கருக்கும் எல்லோ கலர் கல் ஃபுல்லாக நட்டு இருக்குங்க. பவுண்ட்ரி லைன் உங்களுக்கு கன்ஃபியூஸே இல்லை. இந்த தென்னை மரங்க அப்படியே பாருங்கள், இதோ ஒரு எல்லோ கல் நட்டு இருக்குங்களா? ஃபுல்லாக நம்மளுக்கு பவுண்ட்ரி ஃபுல்லாக எல்லோ கலர் கல் நட்டுருக்கு. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிராமத்துக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் நம்மளுக்கு சைட் அமைஞ்சிருக்கு. அதை ஜூம் பண்ணுற மாதிரிங்க. இங்கேருந்து நம்மளுக்கு கிராமம் ஸ்டார்ட்டுங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஆக்சுவலாக நான் ஒரு மண்பாதை வழி காமிச்சேன் பாருங்கள். அதுவும் நம்ம சைட்டில் போயிட்டு அந்த லாஸ்ட்டில் நம்மளுக்கு டச் ஆகுது சைட்டில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஊரோட சிமெண்ட் ரோடு இருக்கு இல்லைங்களா? அந்த சிமெண்ட் ரோடு வந்து நேராக சைட்டில் டச் ஆகுங்க. நம்மளுக்கு இப்படி வந்தாலும் வரலாம், இல்லை அந்த மண் ரோடு வழி போனதாலும் போகலாம். நம்மளுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. ரெண்டுமே இது வந்து சிமெண்ட் ரோடு வந்து பஞ்சாயத்து ரோடு, அது வந்து மண் ரூ மண் பாதை வந்து எஃப்எம்பி ரோடுங்க. அதுலேயும் சைடில் டச் ஆகுது, இதுவும் சைடில் டச் ஆகுது. ஓகேங்களா? புஞ்ச நிலம் தாங்க நம்மளுக்கு. இந்த பன்னெண்டு ஏக்கருமே புஞ்சை தான், நஞ்சை வராது. ரெட் சாயில் தான். சாயில் பாருங்கள், ஓகேங்களா? கிட்டத்தட்ட சாயில் வந்து நம்மளுக்கு நல்ல சாயில் தாங்க, கருப்பு மண் இல்லை. விவசாயத்துக்கு அருமையான இடம். விளைச்சல் நல்லா இருக்குது பாருங்கள். தர்பீஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், விளைச்சல் நல்லா இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த சைட் சம்மந்தமான டீ டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா உடனடியாக எனக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் கால் எடுக்க முடியாத சுச்சுவேஷன், நிறைய பேர் கால் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. மோஸ்ட்லி நான் எல்லார் காலுமே அட்டன் பண்ணிவிடுவேன். சப்போஸ் அப்படி கால் எடுக்க முடியலன்னா எனக்கு தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். சைட்டோட ப்ரைஸ் சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, ஒரு சென்டோட விலை பதினேழாயிரம் சொல்கிறாங்க. பேசலாங்க, நெகோஷியபிள் இருக்குது. ஒரு சென்டோட விலை பதினேழாயிரம் சொல்கிறாங்க, உட்காந்து பேசலாம். நம்ம வந்து குயிக்காக உடனே நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம குறைச்சி பேசி பண்ணலாங்க. ஓகேங்களா? நம்ம டைம் எடுக்காமல் அக்ரிமெண்ட் இல்லை, நான் டேரெக்டாக உடனே ரெஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம ரேட்டை கம்மி பண்ணி பேசி முடிக்கலாங்க. சைட் அருமையாக இருக்குது. பன்னெண்டு ஏக்கருக்கும். கிணறு மட்டும் தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்றபடி சைட்டில் வேறு எதுவோ நீங்கள் பார்க்குறீங்களே, பவுண்ட்ரியில் மட்டும் தான் பனை மரம் அந்த மாதிரிலாம் இருக்குது. பவுண்ட்ரியில் மட்டும் தான் இந்த மாதிரி முள் செடிங்க அந்த மாதிரிலாம் இருக்குது, பார்க்குறீங்களா இது? ஓகேங்களா? மற்றபடி நம்மளுக்கு சைட்டில் பயிர் வைக்கிற இடத்துல நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. கிணறத்தை தவிர்த்து சைட்டில் எந்த ஒரு வேலையும் இல்லை. இந்த தென்னை மரம்லாம் கூட நம்ம சைட்டில் தான் வருது. சைட்டு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. கிணத்தை தவிர கிணறு கூட பெரிய வேலை இல்லை, கொஞ்சமாக தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு சைட் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சைட் பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக கால் பண்ணுங்கள், குயிக்காக பேசி பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thanks for support you.